வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்று தெரியுது? ராசவள்ளி கிழங்கு. நல்ல ராசவள்ளி கிழங்கு நாங்கள் வெட்டி களி கிண்ட போகிறோம். ராசவள்ளி கிழங்கு களி கிண்ட போகிறோம். இப்படி வெட்டி போட்டு துண்டு துண்டாக வெட்டி தண்ணிக்க போட வேணும். தண்ணிக்க போட்டு பார்ப்போம். கடைக்கு போனால் ராசவள்ளி கிழங்கு வேண்டி வந்து சமைச்சு சாப்பிடுங்கள். இதில் நிறைந்த சத்துக்கள் இருக்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் சிறந்தது. நோய் எதிர்ப்பு சக்தியையும் தரும். இங்கே எங்களுக்கு நெடுகலும் கிடைக்காது, இருந்துட்டு தான் இரு கிடைக்கும். இப்போ எல்லாம் வெட்டி முடிஞ்சுது. இனி இவைய ஒரு தண்ணி ரெண்டு தண்ணியில் கழுவ வேணும். நல்லா கழுவி எடுத்துட்டு பிறகு என்னன்னு பார்ப்போம். இப்போ கழுவி எடுத்தாச்சு. தேங்காய் பால் புளிஞ்சு வச்சிருக்கிறேன். இது முதலாம் பால், ரெண்டாம் பாலும் திரு புளிஞ்சு வச்சிருக்கிறேன். இனி அடுப்பில் சட்டியை வச்சுட்டு கிழங்க போட்டு ரெண்டாம் பால் இருக்குல்லோ, ரெண்டாம் பால் தேங்காய் பாலை விட்டு நல்லா அவியட்டும். தேங்காய் பாலில் வச்சா இன்னும் ருசி கூடவா இருக்குது. அதனால தான் ரெண்டாம் பாலில் அவிய விட்டுட்டு சொட்டு உப்பும் போட்டுட்டு அவிய விடணும். இது வந்து உளுத்தம்மா எடுத்து வச்சிருக்கிறேன். பிறகு காட்டுறேன்னு என்ன செய்கிறதுன்ட்டு. உளுத்தம்மாவை ரெண்டாம் பால் தேங்காய் பாலுக்கு கரைச்சி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து அதில் கரைச்சி வச்சிருக்கிறேன். இது சீனி அளவுக்கு சீனியும் எடுத்து வச்சிருக்கு. அதுக்கு பிறகு அவியட்டும். இப்படி கொதித்து கொண்டு வரைக்க இடைக்கிட கிளறி கிளறி விடுங்க, இல்லை அடி பிடித்து விடும். நல்லா அவிய வேணும், அப்போத்தான் மசிக்கிறதுக்கு சுகம். அடிக்கடி கிளற வேணும், இல்லாட்டிக்கு அடி பிடிக்கும். இப்போ வேறுங்கோ அவிஞ்சு போச்சு. இப்போ நாங்கள் மசிப்போம். நல்லா ஒரு கரண்டி எடுத்து நல்லா மசியுங்கோ. இப்போ கரைச்ச வச்ச உளுத்த மாவுக்கு ரெண்டு ஏலக்காய் குத்தி போட்டுட்டு கரைச்சிட்டு அதுக்குள்ளே வடித்து விடுவோம். இப்போ வடித்து விட்டாச்சு. இப்போ எடுத்து வச்ச முதப்பாலையும் விடுவோம். விட்டுட்டு அதுக்கு பிறகு அளவுக்கு சீனியையும் போடுவோம். போட்டுட்டு ரெண்டு கொதி வர முடிஞ்சிடும். இப்போ சீனியை மட்டும் நல்லா கிளறி கொதிக்க விட்டு இப்போ க களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கோ, அழகான இது ராசவள்ளி கிழங்கு களி ரெடி ஆயிடுச்சு. இதை நாங்கள் இனி கப்பு அழுக்க போட்டு வைப்போம். கப்பு அழுக்க பாருங்க, இப்படி அழகாக போட்டு வச்சுருக்கிறேன் நண்டு. இன்னும் கொஞ்ச நேரம் இப்போ தலை தலண்டு இருக்குது. இனி கொஞ்ச நேரத்தால் இறுகி விடும். இறுகினா பிறகு பார்ப்போம். இப்போ இப்போ இப்படி இருக்கிறது. பிறகு நல்லா களிமாக வந்துடுமேன்னு சொல்லுங்க. ஒரு உளுத்தமாக போட்டபடியாக நல்லா இறுகி வரும்.
இப்போ பாருங்க, நல்லா இறுகிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இப்போ நல்லா இறுகி வந்துட்டு களியாக நல்லா சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல சுவையாக இருக்குது, நல்ல வாசனையாகவும் இருக்குது. உளுத்தமாவும் போட்டபடியாக ஏலக்காயும் போட்ட நாங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். அழகான ராசவள்ளி கிழங்கு களி.